கொஞ்சம் அமருங்க இருபத்தி இருந்து காலவரற்ற உண்ணா நிலை போராட்டம் நம்ம சங்க சார்பாக அறிவிச்சிருக்கோம் ஏற்கனவே பல்வேறு தொழிலாளர் தரத்தில் இருப்பதனால இந்த உண்ணா நிலை போராட்டம் நானே இருப்பதுன்னு அமைப்புல முடிவு எடுத்திருக்கோம் தண்ணி குடிச்சு தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது தண்ணி கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா போகலாம் தண்ணி போராட்டம் இருப்பதாக அமைப்பில் முடிவு எடுத்திருக்கோம் அடுத்த வாரம் திங்கக்கிழமல இருந்து முடிவு எடுத்திருக்கோம் நம்ம கோரிக்கையை வந்து நான் படிச்சிடுறேன் சென்னை மாநகராட்சியின் அனைத்து பிரிவு எண்ணம் தொழிலாளருக்கும் எட்டாயிரம் பேருக்கு இருக்காங்க பொது சுகாதார பிரிவு இருக்கு நாய் பிடிப்பு இருக்கு மாடு பிடிப்பு இருக்கு பல டிபார்ட்மெண்ட் இருக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த இருபத்தாறாயிரத்தி நாற்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம வாங்கின உத்தரவின் படி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வழங்கணும் எதிர்கட்சி தலைவர் இருந்தபோது இப்போ மாநில முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்னு அடித்த கடிதப்படி எண்ணம் தொழிலாளர் பணி பணியிடத்தில் கழிவறை வசதி கையுறை பாதுகாப்பு வழங்கணும் நிரந்தர தொழிலாளிக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வழங்கணும் பணி நிரந்தர முக்கிய கோரிக்கையாக நம்ம கோரிக்கையில இருக்கு இந்த எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் உடனே கோரிக்கையில் ஒன்று ஒண்ணு நம்ம சங்கம் உள்ள வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏழும் சென்னை மாநகராட்சி தீர்மானம் போட்டு கேஸ் மனுவினுடைய எண் போட்டு அறுநூத்தி எண்பத்தி ஏழு வாங்கிட்டு இருக்கோம் பட் இதுவும் நமக்கு சட்டப்படியான சம்பளம் இல்லை போன வருஷம் எழுநூத்தி இருபத்தி ரூபாய் கொடுத்துருக்கணும் இந்த வருஷம் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கணும் நம்ம முதல்ல தாக்கல் மனு என்ன எண்பத்தி ரெண்டு எண்பத்தொன்னு பா ரெண்டாயிரத்தி அதன் மேல மேனேஜ்மெண்ட் போட்டா அப்படி இல்ல ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தொம்போது பார் ரூபாய் ஏறிடுச்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து அப்புறம் அறநூத்தி ரூபாய் ஆயிடுச்சு அதுக்கு பிறகு தண்டமானி மாண்புமிகு நீதிபதி தண்டமானி ஒருவருக்கு முன்னாடி இருபத்தி ஆறாயிரத்தி போட்டோம் அப்புறம் நம்மலாம் பணியந்திர வழக்கு போட்டதை லேபன் டிபார்ட்மென்ட் அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க அதற்காக ரிட் மணியன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டிருந்தோம் இது வரைக்கும் அஞ்சு ரிட் போட்டிருக்கோம் ரெண்டு கண்டம் போட்டிருக்கோம் பணியந்திர வழக்கம் போட்டிருக்கோம் பல்வேறு வழக்குகள் போட்டிருக்கோம் தொடர்ந்து இவ்வளவு வழக்குகளையும் வெகு கால குறைவாக ஒரு கேஸ் போட்டா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும் ஒரு வழக்குக்கு தனியா போனா குறைந்தபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தனியா கொடுக்க வேண்டி வரும் இது எல்லாத்தையும் சங்கமும் சங்கத்தினுடைய வழக்கறிஞ்ச முன்னணியிலும் பாக்குறாங்க நான் சங்கத்துல வக்கீலா இல்லாம நானே மனுதாரரா வழக்கறிஞர் அணின்றது நம்மளுடைய மூத்த வழக்கறிஞர் எஸ் கே தலைமையில குமாரசாமி தலைமையில் தான் பாத்துட்டு இருக்காங்க நான் மனுதாரராக இந்த வழக்கில் இருக்கேன் நமக்கு எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் வரணுன்றதுக்காக மட்டும் இந்த உண்ணாநிலை நிலை போராட்டம் அறிவிச்சிருக்கா இல்ல இன்னொரு விஷயம் இருக்கு நாற்பதுக்கு நாற்பது சீட்டு இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க நாற்பதுக்கு நாற்பது சீட்டு ஜெயிச்சோம்னா தொடர்ந்து அவங்க பேப்பர்ல நேர் மூலமாகவும் தொடர்ந்து கூட்டங்களையும் ஒன்று அறிவிச்சுட்டே வராங்க எண்ணிக்கலம் தொழிலாளருடைய வேலை கரெக்டா இல்ல கான்ட்ராக்ட் கூட சொல்லி மக்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க பொதுமக்கள் வெல்ஃபேர் அசோசியேஷன்ல இருந்து கோரிக்கை வைக்கிறாங்க வேலை சுத்தமா நடக்கிறது இல்ல அதனால தனியார் மையத்தை நோக்கி போறதுக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வெளியிட்டு

நமக்கு ரீவைன் பண்ணி பார்த்தா இங்க ஞாபகம் இருக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி கான்ட்ராக்ட் போகணும்னு சொல்லி எல்லாருக்கும் கையத்தை வாங்கியாச்சு நம்ம போராடுற களத்துல இறங்கணும் வழக்கு போட்டோம் ஸ்டே ஆர்டர் வாங்கணும் நம்ம கிட்ட போலீஸ் சொன்னாங்க நீர் பேசினாங்க ஒண்ணு கடைசியா பாதி பாதி பேரா விட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களா விட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க ஐம்பது வயசுக்கு மேல கூட விட்டு கொடுங்க சொன்னாங்க ஒரே ஒருத்தர் கூட விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஏழாவது மடத்துல இன்னைக்கு வரைக்கும் சண்டை போட்டு அறுபது வயசுக்கு மேல கூட எடுக்க விடாம நம்மளுடைய கடுமையான முயற்சி வேலை நிறுத்த போராட்டம் நடந்தது சில மாசம் முன்னாடி நம்ம ஜெயிப்போமா மாநகராட்சி ஜெயிப்போமா இல்ல புரோக்கர் சங்கங்க

இன்னும் ஆடப்படாதுன்றதுக்காகத்தான் இந்த ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம உண்ணா நிலை போராட்டம் அறிவிச்சிருக்கோம் நம்ம ஆயிரத்தி நானூறு பேருக்கு மேலே வழக்கு போட்டிருக்கோம் இங்க வழக்கு போட்டிருக்கோம் அஞ்சாவது மண்டலம் ஆறாம் மண்டலம் மற்ற மண்டலத்தில் நம்ம இல்லை ஆறாம் மண்டலத்தில் இப்போ தான் தோழல் வந்திருக்காங்க அஞ்சாவது மண்டலத்துலேயும் தோழல் வந்திருக்காங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏழாவது மண்டலம் கம்பீரமாக வேலை நிறுத்தம் நடைபெறக்கூடிய ஏழாவது மண்டல தொழிலாளர் மட்டும் நம்ம தொழிலாளிகள் கிடையாது நாலாவது அஞ்சாவது ஆறாவது எட்டாவது எல்லா மண்டலத்திலயும் இருந்து நம்ம சங்கத்திலே வேற வழி இல்லாம அவது ஒரு சங்கத்திலே எந்த சங்கத்தையும் இல்லாம இருந்தாலும் அத்தனை தொழிலாளியை பாதுகாப்பு நினைச்சுதான் நம்ம இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம் நம்ம சுயநலன்றது எல்லா தொழிலாளியும் பாதுகாப்பு தான் வேற நோக்கம் நமக்கு கிடையாது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து காடவரட்ட உண்ணா நிலை போராட்டம் முதல்ல வாழ்த்து தெரிவிச்சே இருந்தாங்க ஏழை மக்கள் இறந்து போயிருக்காங்க அறுபது ரூபாய் பாக்கெட் சாராயத்துக்கு இறந்து போயிருக்காங்க உடல் உழைப்பு தொழிலாளிங்க கூலி விவசாயம் கூலி வேலை செய்யக்கூடிய இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க கிட்டத்தட்ட பல வருஷமா சாராயம் வச்சிருக்கிறான் செங்கல்பட்டு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சேலம் மலையில காட்சி வைக்கிறான் எல்லாருக்குமே தொடர்ந்து எல்லா அரசாதிகாரிலும் லாபத்தை சம்பாதிக்கிறான் இப்ப தாத்மாக்களுடைய வருமானம் இந்த வருஷம் வருமானம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி உழைக்கிற ஜனங்க காசெல்லாம் உறிஞ்சி எடுக்கப்படுது இதுல உயிர் சேர்த்து எடுக்கப்படுது மெத்த நாள் போட்டு நீ குடிச்சதுல உடம்பெல்லாம் காலி ஆயிடும் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அந்த குடும்பம் சிக்கி சின்னாவினமா போயிடுச்சு இதுல சில மூளை இல்லாத கும்பலு புடிச்சு இறந்தா பத்து லட்சம் உழைச்சி இறந்தவனுக்கு என்னன்னு தனியா கேட்டுட்டு முதல்ல பத்து லட்சம் தான் எல்லாம் தீர்வு ஆயிடுமா உயிர் வந்துருமா அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை இல்லையா எஸ்பி செய்ய வேண்டிய வேலை இல்லையா போலீஸ்கார பார்க்க வேண்டிய வேலை இல்லையா சாதாரண ஜனங்க தானே செத்தா என்ன பத்து லட்சம் பணமா அவன் குடும்ப வாழ்க்கை முழுக்க முழு அந்த குழந்தைங்களுக்கு படிச்சத எதிர்காலத்துக்கு ஆகுமா அவங்க இறக்க விட்டது யாரு லாபத்திலையும் மத்தி சம்பாரிச்சு அன்னைக்கு ஐம்பத்தோரு பேர் செத்து போயிருக்காங்கன்னா அது காரணம் அரசாங்க அதிகாரிகள் இல்லையா

நம்ம பிரச்சனை நம்ம நிற்கிறோம் நம்ம எப்படி வந்து அவங்களுக்கு ஏழை மக்களுக்கு இந்த கலாச்சார விஷயத்தை நமக்கு அவங்க பக்கம் நிற்கிறோமோ தூய்மை பணியாளர் விஷயத்தை நம்ம பக்கம் நிற்கிறோம் தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்லையும் ஐநூறு ரூபாய் கீழே தான் சம்பளம் மாநகராட்சிகளில் ஐநூறு ரூபாய் கீழே சம்பளம் நல்லா ஞாபகம் செய்யணும் எல்லா இடத்துலையும் பெரும்பான்மை கான்ட்ராக்டு ஏன் இப்போ இங்கே இருக்கக்கூடிய அர்பேச சுமித்ல என்ன சம்பளம் பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாய்

சில சங்கங்களுக்கு பொறுக்க முடியல சில நியூஸ் கூட இப்போ சமீபத்தில் கேட்ட நிறைய காசு வசூல் பண்ணி வீடு கட்டிடுறாங்க என்னன்னோ பண்ணிடுறாங்க செஞ்சிடுறாங்க இந்த சங்கத்தோட போயிடாதீங்க ஒன்று சென்னை மாநகராட்சிக்கு ஜிஞ்சாக் கடித்து கான்ட்ராக்ட் கொடுக்கும் போது காசு சம்பாதிக்கலாமான்னு பார்க்கறதுக்கு ஒரு தீம் இன்னொரு டீமு எதுவுமே கையால் ஆகலை முடியல நாங்க தோற்றுக்கோன்றதை ஒத்துக்காம அவங்க தோற்றுக்கணும் ஒத்துக்கணுன்னு அவசியம் இல்லை ஏன்னா எல்லா சங்கத்துக்கும் என்ன முயற்சியை கூட ட்ரை பண்ணியிருக்காங்க ஆனால் அவங்களால முடியல எல்பிசியால் முடிஞ்சுது உழைப்புரிமைகளால் முடிஞ்சுது நீ பாராட்டணுன்ற எந்த அவசியமும் இல்லை நாங்கள் எந்த தொழிற்சங்கத்தையும் எப்படி குறை சொல்கிறது இல்லை குறை சொல்லி வளர வேண்டிய அவசியம் இடது தொழிற்சங்க மையத்துக்கு கிடையவே கிடையாது வேலை செய்யணும்னு நினைக்கிறோம் ஆனால் இந்த உண்ணாநிலை போராட்டம் நடக்குதுன்னா சென்னை மாநகராட்சிக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஆதரவா நம்ம போராட்டத்தை சீர்குலைக்கணும் என்ற எண்ணத்தோடு அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட நினைக்கிறாங்க இந்த சகப்பு கொடி சீட்டுக்காகவும் முதலமைச்சருடைய புண்ணைக்காகவும் எப்போதும் அசையாது இந்த சகப்பு கொடி யார் வந்தாலும் எழுத்து நின்றாலும் முதலமைச்சரே இருந்தாலும் நெற்றிக்கன் திறப்பதும் குற்றம் குற்றமே என்று சொல்லி நாங்கள் நிற்போம் ஏழை ஜனங்கள் இல்லையா உழைச்சி படைக்கிறேன் இல்லையா

என குப்பையில கை வச்சு கிரௌசே இல்லாம குப்பையில கை வச்சு நோய் வாங்கி இறந்து போனது எங்க கூட்டுல எங்க ஜனங்க ஒரு வேலையும் செய்யாம வாரிசு இறந்தானா மோப்பம் பிடிச்சி நாய் மோப்பம் பிடிக்கிற மாதிரி மோப்பம் பிடிச்சி அந்த இடத்த தூக்கிட்டு வந்து வேலை கேட்கலான்னு கவுன்சில் நினைக்கிறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய சமூக குற்றம் இருபத்தி ஒராயிரம் ரூபாய் சம்பளம் வந்து எல்லாருக்கும் ஆசை வந்துச்சு நான் ஒரு ரெண்டு பேரை வேலை கட்சாங்க அஞ்சு பேர் வேலை கட்சாங்க பாவம் ஜனங்க

நான் தனியாக நின்ற முடியுமா முடியாது தொழிலாளிகளாக சேர்ந்தால் தான் முடியும் இவ்வளோ நாள் நம்ம சேர்ந்து சேர்ந்தாலும் நின்று இருக்கோம் எத்தனை அதிகாரி வந்திருக்காங்க எப்படி நின்றுருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய சோனல் ஆஃபீஸர் நம்ம ஆரம்பத்தில் போய் பார்க்கும்போது என்னை பார்க்காம அந்த பக்கம் அனுப்பிச்சிருக்காங்க போய் அடுத்த நிலை அதிகாரியை பாருங்கள் அதே சோனல் ஆஃபீஸரை பக்கத்தில் ஐஏஎஸ் அதிகாரியோட கை கட்டி நிற்க வச்சு பதில் சொல்ல வச்சது நம்ம சங்கம் நம்ம தொழிலாளிகள் நம்ம பெண் தொழிலாளிகள்

போலீஸ்காரங்க விரும்பும் தான் போறாங்க இந்த கம்பீரமும் இந்த போராட்டம் மட்டும் தான் நம்ம வாழ்க்கையை காப்பாத்தோம் நம்ம வெறும் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வேணும்ன்றதுக்காக பரவாயில்ல நம்ம வேலையை காப்பாத்திக்கணும்ன்றதுக்காகவும் பணி வந்ததுக்காகவும் சேர்த்துதான் போடுறோம் நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடிங்க போடுவாங்க கொஞ்சம் விட்டா எடுத்து எடுத்து பணக்காரங்க கிட்ட குடுத்துருவாங்க அறுபேச ஸ்மூத்து கிட்ட கொடுத்து நமக்கு என்ன சம்பளம் கொடுக்கணும் எங்க காசு எங்க உழைப்பு நாங்க கட்ட வரிப்பனை எங்களுக்கே குடுத்துரலாம்

பெரிய கார் பிடிச்சு நீங்க போக போறீங்களா இல்ல பிளைட்ல இங்க இருந்து டெல்லிக்கு போயிட்டு வர போறீங்களா ஒண்ணும் கிடையாது இதை வாங்குற செலவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி அவ்வளவுதானே இதை கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாம் சொல்லி வந்து நின்றுதான் கேட்கணுமா அரசாங்கமே செய்ய முடியாதா இந்த ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்பளம் பிக்ஸ் பண்ணது யாரு கவர்மெண்ட் இல்லையா இவங்களே ஒரு சம்பளத்தை போடுவாங்களாம் இவங்களே புரிதுமான சொல்லுவாங்களாம் அரசாணையம் முப்பத்தாறுன்னு போட்டு இருக்கிற சம்பளத்தை ஆயிரம் ரூபாய் குறைச்சாங்க நம்ம அறுபத்தி படி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம எஸ்கே ஆஜராயி வாதாடி நம்ம ஆர்டர் வாங்கிடுவோம் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் சம்பளம் உயரணும் போட்டா ஆனா தூய்மை பணியாளருக்கு மட்டும் சம்பளம் குறைக்கணும்னு ஜீவோ போட்டா எப்படி நமக்குலாம் விலைவாசி ஒரு குறைஞ்சி போச்சா கவர்மெண்ட் என்ன மாதிரி சிந்தனை பாருங்க இந்த சிந்தனை ஒழிக்கணும்னா கார்பரேஷன் சென்னை மாநகராட்சி இல்ல அமைச்சர்கள் அரசு அதிகாரிகளுடைய தலையில் இருக்கக்கூடிய குப்பையை அகற்றணும்னா நாம் வீதிக்கு வந்து களத்து நின்று போராட வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது அது எந்த சட்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் காக்கி சட்டம் வந்தாலும் பார்க்கலாம் எந்த சட்டம் வந்தாலும் நம்மளுடைய உண்மை பணியாளருடைய சகப்பு சட்டையை மீறி இவங்களால ஜெயிக்கவே முடியாது நீதினம் நம்ம தான் ஜெயிப்போம் கூடுதலு நான் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து உண்ணாநிலை போராட்டம் உட்காரு அடுத்து முன்னணிக்குலாம் ஒரு கூட்டம் இருக்கு முன்னணிக்குலாம் கூட நான் துண்டு எடுத்து வச்சிருக்கேன் நான் போது வெளியே அவங்க ஜெயிக்கோ நம்ம உற்றக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு எவ்வளவு நாள் நீடிக்கணுன்றது உங்க கையில சேர்ந்தா இருக்கு பொறுப்ப கடமைய வேலைய உங்க கிட்ட நான் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து நம்மளோட ஐம்பத்தூர் இடத்துல முன்னாநிலை போராட்டம் உட்கார போறேன் இது சென்னையிலையும் அம்பத்தூர்லையும் தூய்மை பணியாளர் குரல் இங்கே எல்லா காதலையும் போய் ஒழிக்கணும் பொதுமக்கள்கிட்ட நமக்கு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை ஒருவேளை காவல்துறை கைது செய்யறதுக்கு எந்த விதமான சட்டப்படி அதிகாரம் இல்லை நம்ம ஏற்கனவே உட்காந்துருக்கோம் நம்மளை கைது செஞ்சாலும் சரி இல்ல மருத்துவமனை கொண்டு போனாலும் சரி உண்ணாநிலை போராட்டத்தை ஒருபோதும் கைவிடாமல் தொடர்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் நீங்க ஒன்னாவது நாள் இரண்டாவது நாள் மூணாவது நாள் எப்படி போராட்டத்தை கொண்டு போகலான்றதை பற்றி உங்கள் முன்னணிகளோடு சேர்ந்து என்ன சங்கம் முடிவெடுக்குதோ அந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நான் விரும்புகிறேன் இது வரைக்கும் அம்பத்தூரை பொறுத்த வரைக்கும் நம்ம சங்கம் சொன்னத சங்கம் மூலமாக மைக்கு பிடிச்சி நானும் சொன்னதை இது வரைக்கும் பெண் தொழிலாளர்கள் நம்ம தொழிலும் எல்லா நேரத்தையும் நிறைவேற்றிருக்கீங்க மற்ற நேரத்தில் நிறைவேற்றதான் விட நாற்பது நாற்பது வந்ததுனால அவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வாழைக்கு வீடு பிடிச்சி எலெக்ஷன் பிரச்சாரம் எப்படி போகணும் பத்தி அவங்க யோசிச்சு இருக்கும் போது நம்ம வாழ்வாதாரம் எப்படி இருக்கணும் பத்தி நம்ம தான் யோசிச்சாகணும் களத்துல நம்ம நிக்க போறோம் நீங்க ஒத்துழைப்பு தருவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு எப்படியாவது நீங்க எல்லாம் சேர்ந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய நம்ம எல்லாருக்கும் மட்டும் எல்லாருக்கும்னா எட்டாயிரம் பேர் வாங்கி கொடுத்து வெற்றிகரமாக உங்க வெற்றி மாலை கழுத்துக்கு அணிவித்து இந்த உண்ணாநிலை போராட்டத்தை முடித்து வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் இந்த உண்ணாநிலை போராட்டம் வெற்றி பெற ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி முதல் நடைபெறக்கூடிய காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் வெற்றி பெற உங்கள் கரவொழி மூலமாக உங்கள் ஆதரவை தருமாறு உங்கள் கேட்டுக்கொள்கிறேன் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருப்பீங்களா